Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண் பிள்ளை ரகசியம் வார்த்தை ஒன்பது. சுற்றும் விளக்கெரிய என்றேனோ சுரும்பார் குழல் கோதையைப் போலே. விளக்கான ஞானச்சுடர் விளக்கென்றும் உய்த்துணர்வு என்றும் ஒளிவிளக்கென்றும் சொல்லப்படுகிற ஞான விளக்கென்ன வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கென்றும் மிக்க ஞானமூர்த்தியாய் வேத விளக்கென்றும் நந்தா விளக்கென்றும் வேங்கட நல்விளக்கென்றும் ஆயர்பாடிக்கு அணி விளக்கென்றும் வெங்கதிரோன் குலத்திற்கு ஒரு விளக்கென்றும் சொல்லப்படுகிற எம்பெருமானாகிற விளக்கென்ன மறையாய் விரிந்த விளக்கு என்கிறபடியே வேதமாகிற விளக்கு. எண்ணெய் திரி இவற்றால் உளதாய அழுக்கு இன்னிக்கே திணுங்கின பேரொளியாயிருந்து தன்னையும் பிற பொருளையும் காட்டுகிறது பிரகாசத்தை உடைய ஞானம். இந்த ஞானம் இங்கு விளக்கு எனப்படுகிறது. உள்ளுரைப் பொருள். தோன்று சோதி மூன்றுமாய் துளக்கமில் விளக்கமாய் திருச்சந்த விருத்தம் நாலு என்கிறபடியே அகாரமாகிற விளக்கை உட்கொண்டுள்ள திருமந்திரமாகிற விளக்கென்ன இத்தகைய விளக்குகளை சொன்னபடி சுற்றும் எரிகையாவது கீழ்ச்சொன்ன ஞானங்களால் பிரகாசிக்கப் பெற்று வேத பிரதிபாத்தியனும் சாஸ்திர நிர்தாரணனும் சாஸ்திரங்களால் அறுதியிடப்படுபவனும் திருமந்திர வாசகயுக்தனுமான எம்பெருமான் பிரகலாதன் கண்ட பொருள்களிலெல்லாம் தோன்றினா போலே தன் மெய்யுணர்வால் தனக்கும் தோன்றும்படியாயிருக்கை. திவ்ய பிரபந்த சாயை. உணர்வென்னும் ஒளிகொள் விளக்கு ஏற்றி. மூன்றாம் திருவந்தாதி தொண்ணூத்தி நாலு. சித்தோபாய ஞானமாகிற எம்பெருமானை அடைவதற்கு வேறு வழிகளை கைக்கொள்ளாமல் அவனையே வழியாக பற்றுவது என்கிற அறிவாகிற விளக்கினை ஏற்றி வைத்த எம்பெருமான்.
ஞானச்சுடர் விளக்கேற்றினேன். இரண்டாம் திருவந்தாதி ஒன்று. பரபக்தி பரஞானம் பரம பக்திகளை வெளியிடும் பட்சத்திலே பரஞானமாகிற கொழுந்துவிட்டு எரியும் விளக்கை ஏற்றினேன் என்று பொருள்படுகிறது. ஸ்தோத்திரச்சாயை. ஹர்த்தும் தமசதசதீச்ச விவேந்து மீசமானம் பிரதீபமிவ காருணிகோ ததாதி. ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம் உத்தர சதகம் ஒன்று. அநாதிகாலமாக அறியாமையாகிற இருட்டிலே மூழ்கியவர்களாய் பிரகிருதி பூத உடல் வேறு ஆத்மா வேறு என்பது முதலான பகுத்தறிவு ஏதும் இல்லாமல் சம்சாரிகள் இம்மண்ணுலகில் வாழ்ந்து வருகின்றனர். அத்தகைய மனிதர்கள் தமது அறியாமையாகிற இருட்டை போக்கிக் கொண்டு இது நல்லது இது கெட்டது என்பதனை பகுத்தறிந்து தீயதை விட்டுவிட்டு நல்லதை பற்றி நல்வாழ்வு பெறுவதற்கு ஞான விளக்கேற்ற எண்ணினான் பரம கருணாமூர்த்தியான எம்பெருமான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளோ. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளோ. போவார் போகின்றாரே போகாமல் காத்து, போவார் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், கூவுவான் வந்து நின்றோம். போதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் தேவாதி தேவனை.
சென்று நாம் சேவித்தால் ஆவா என்றாராய், ஆவா என்றாராது அருளேலோரெம் பாவாய். கீழ்வானம் என்று.